Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by BuyMote, buymoteonline app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஆளி விதைகளை இரவு முழுவதும் தண்ணீரில் ஊற வைத்து காலையில் சா சாப்பிடுவதால் ஆளி விதையின் நன்மைகளை பார்க்கலாம். ஆளி விதைகள் ஊட்டச்சத்துக்கள் சக்தி வாய்ந்தவை. அவை உடலுக்கு தேவையான பல விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள், உணவு நார்ச்சத்து, ஒமேகா த்ரீ சிக்ஸ் கொழுப்பு அமிலங்கள் மற்றும் ஆக்சிஜனேற்ற பண்புகள் ஆகியவற்றில் நிறைந்துள்ளன. இது மட்டுமல்லாமல் அவற்றின் புரதங்களும் அதிக அளவில் உள்ளன. இதனால்தான் ஆளி விதைகளை உட்கொள்வது உடலுக்கு அத்தியாவசிய ஊட்டச்சத்து வழங்குவதோடு மட்டுமல்லாமல் அதை தொடர்ந்து உட்கொள்வது அற்புதமான ஆரோக்கியமான நன்மைகளை வழங்குகிறது. ஆலிவ் விதை ஆனால் நம்மில் பெரும்பாலோருக்கு ஆலிவ் விதைகள் ஜீரணிக்க கடினமாக இருக்கும் என்பது தெரியாது. மேலும் அவற்றில் சில ஊட்டச்சத்து எதிர்ப்பு பொருள்களும் உள்ளன. அவை ஆலிவ் விதைகளில் உள்ள ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சுவதை தடுக்கின்றன. இதனால்தான் சிலர் இந்த விதைகளை உட்கொண்ட பிறகு வயிற்று பிரச்சனை எதிர்கொள்கின்றனர். மேலும் அவர்களால் ஆலிவ் விதையின் நன்மைகளை பெற முடியாது. இது போன்ற சூழ்நிலையில் விதைகளை எவ்வாறு உட்கொள்வது, அவற்றின் ஆரோக்கியம் நன்மைகளை பெறுவது மக்களின் மனதில் அடிக்கடி எழுகிறது. மருத்துவ ஊட்டச்சத்து நிபுணர் மற்றும் உளவியல் நிபுணர்கள் ஆளி விதைகள் சாப்பிடுவதற்கான எளிதான மற்றும் பாதுகாப்பான வழி அவற்றை ஊற வைத்து பிறகு சாப்பிடுவதால் இரவில் ஒரு ஸ்பூன் ஆளி விதையை தண்ணீரில் ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் உட்கொண்டால் அதிகபட்ச நன்மை பெற உதவும். ஏனென்றால் ஆளி விதைகள் தண்ணீரில் ஊற வைப்பது அவற்றில் உள்ள ஊட்டச்சத்து எதிர்ப்பு பொருள்களை அழித்து அவற்றை ஜீரணிக்க எளிதாக்கிறது. இரவில் தண்ணீரில் ஊற வைத்த ஆளி விதைகள் சாப்பிடுவது ஆயிரத்தி நூறு ஆரோக்கியமாக ஆரோக்கிய நன்மை அளிக்கும். இதன் உண் நன்மைகள் குறித்து இங்கு விரிவாக நாம் பார்க்கலாம். ஊற வைத்த ஆளி விதையின் நன்மைகள்: வளர்சிதை மாற்றத்தை அதிகரிக்கும், குடல் ஆரோக்கியம், கூந்தல் ஆரோக்கியம் மற்றும்.
பளபளப்பான சருமம், சர்க்கரை மேலாண்மை, இது அத்தனையும் இந்த ஆளி விதை தன் கட்டுப்படுகிறது கட்டுப்படு. ஆளி விதையில் உள்ள நார்ச்சத்து, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. இது குடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும், நல்ல அஜீரணத்தின் வாயு போன்ற வயிறு தொடர்பான பல பிரச்சனைகளை தடுக்கிறது. நீங்கள் முடி தொடர்பான பிரச்சனைகளை பாதிக்கப்பட்டிருந்தால் காலையில் ஆளி விதைகளை சாப்பிடுவது உங்கள் தலைமுடியை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ஏனென்றால் அவற்றில் முடிக்கு அவசியமான விட்டமின் இ, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், விட்டமின் பி போன்றவை ஏராளமாக உள்ளன. இது தவிர ஆக்சிஜனேற்ற மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளும் உள்ளன. அவை பல முடி பிரச்சனைகளை நீக்க உதவுகிறது. ஆளி விதை பளபளப்பான சருமம், அவற்றில் ஆல்ஃபா ஆல்ஃபா லினோலிக் அமிலம் ஏஎல்ஏ மற்றும் ஆக்சிஜனேற்றம். எனவே ஆளி விதையை இரவு முழுக்க ஊற வைத்து காலையில் வெறும் வயிற்றில் பயன்படுத்துவதனால் உடல் ஆரோக்கியமாக இருப்போம். அடுத்த.